வணக்கம் நண்பர்களே! Welcome to Sangu Chakkaram. இன்னைக்கு நாம பார்க்க போறது தண்ணிக்குள்ள பதுங்கி இருந்து பாய்ஞ்சு தாக்குற ஒரு பயங்கரமான வேட்டைக்காரனை பத்திதான். டைனோசர் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற நீர்நிலை அரசன், எஸ், முதலைகளை பத்தி தான் நாம பார்க்க போறோம். முதலைகள் கல்ல திங்குமா? முதலை கண்ணீர்னு ஏன் சொல்றாங்க? இது மீனா இல்ல ஊர்வனவா? இது போல உங்களை ஆச்சரியப்படுத்துற 50 விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உடல் அமைப்பு, பாடி ஸ்ட்ரக்சர். முதலைகள் ஊர்வன வகையை சேர்ந்தவை. பல்லி இனத்தின் மிகப்பெரிய வடிவம் இவை. முதலைகள் குளிர் இரத்த பிராணிகள், கோல்டு பிளட்டட். அதாவது இவற்றுக்கு தாங்களாகவே உடல் வெப்பத்தை உருவாக்க முடியாது. அதனால் உடல் சூட்டிற்காக இவை நீண்ட நேரம் வெயிலில் வாய் பிளந்து படுத்து கிடக்கும். உலகிலேயே மிக பெரிய முதலை இனம் உப்பு நீர் முதலை, சால்ட் வாட்டர் கிராக்கடைல் ஆகும். இவை சுமார் 20 அடி வரை வளரக்கூடியவை மற்றும் 1000 கிலோ வரை எடை கொண்டவை. முதலைகளின் தோல் மிகவும் தடிமனாகவும் கவசத்தைப் போல உறுதியாகவும் இருக்கும். முதலைகளுக்கு வியர்வை சுரப்பிகள் கிடையாது. அதனால் அவைகளுக்கு வியர்க்காது. முதலைகளின் நாக்கு வாயின் அடிப்பகுதியோடு ஒட்டியிருக்கும். அதனால் அவற்றால் நாக்கை வெளியே நீட்ட முடியாது. முதலைகளின் தாடை தசைகள் மிகவும் வலிமையானவை. உலகில் உள்ள எல்லா விலங்குகளையும் விட முதலைகளுக்கே கடிக்கும் சக்தி அதிகம். 2. பற்கள் மற்றும் கண்கள், டீத் அண்ட் ஐஸ். ஒரு முதலையின் வாயில் சுமார் 60 முதல் 110 பற்கள் வரை இருக்கும். முதலைகளுக்கு வாழ்நாள் முழுவதும் பற்கள் விழுந்து புதிய பற்கள் முளைத்துக் கொண்டே இருக்கும். ஒரு முதலை தன் வாழ்நாளில் 4000 முறைக்கும் மேல் பற்களை மாற்றிக்கொள்ளும். முதலைகளின் கண்கள், காதுகள் மற்றும் மூக்கு தலையின் மேல் பகுதியில் அமைந்துள்ளன. இதனால் உடலின் பெரும் பகுதியை நீருக்குள் மறைத்துக் கொண்டு கண்களை மட்டும் வெளியே நீட்டி இரை தேட முடியும். நீருக்கடியில் பார்க்க வசதியாக முதலைகளின் கண்களில் மூன்றாவது இமை ஒன்று உண்டு. இது கண்ணாடி கவசம் போல செயல்படும். முதலைகளுக்கு இரவு நேர கண் பார்வை மிகச் சிறப்பாக இருக்கும். இரவு நேரத்தில் டார்ச் லைட் அடித்தால் பூனையைப் போல முதலைகளின் கண்கள் சிவப்பு நிறத்தில் மின்னும். 2.3. உணவு மற்றும் வேட்டை, ஃபுட் அண்ட் ஹண்டிங். முதலைகள் அசைவ உண்ணிகள். மீன், பறவைகள் மற்றும் விலங்குகளை வேட்டையாடும். முதலைகளால் உணவை மென்று சாப்பிட முடியாது, விழுங்கத்தான் முடியும். பெரிய இரையை வேட்டையாடும் போது அதை துண்டு துண்டாக பீக்க முதலைகள் தண்ணீரில் உருளும். இதை டெத் ரோல் என்று சொல்வார்கள். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் முதலைகள் கற்களை விழுங்கும். இந்த கற்கள் வயிற்றிலுள்ள கடினமான உணவை அரைக்கவும் நீரில் சமநிலையாக நீந்தவும் உதவுகின்றன. முதலைகளின் செரிமான சக்தி மிக அதிகம். எலும்புகள், கொம்புகள் மற்றும் குளம்புகளை கூட இவற்றால் ஜீரணிக்க முடியும். ஒரு முறை வயிறார சாப்பிட்டால் முதலைகளால் பல மாதங்கள் உணவில்லாமல் உயிர் வாழ முடியும். முதலைகள் மிக வேகமாக தாக்கும் திறன் கொண்டவை, அம்புஷ் பிரெடேட்டர்ஸ். 4. வாழிடம் மற்றும் நீச்சல், ஹாபிடாட் அண்ட் ஸ்விம்மிங். முதலைகள் நீரிலும் வாழும், நிலத்திலும் வாழும். இவை மிகச்சிறந்த நீச்சல் வீரர்கள். மணிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தக்கூடியவை. நீந்தும் போது தங்கள் வாலை துடுப்பு போல பயன்படுத்துகின்றன.
முதலைகளால் நீருக்கடியில் ஒரு மணி நேரம் வரை மூச்சு பிடித்து இருக்க முடியும். முதலைகள் தூங்கும் போது கூட ஒரு கண்ணை திறந்து வைத்துக்கொண்டு விழிப்புடன் இருக்கும் திறன் கொண்டவை. யூனிஹெமிஸ்பெரிக் ஸ்லீப். முதலை கிராக்கடைல் வர்சஸ் அல்லிகேட்டர், இவை இரண்டும் ஒன்றல்ல. முதலையின் வாய் வி வடிவத்தில் இருக்கும், அல்லிகேட்டரின் வாய் யூ வடிவத்தில் இருக்கும். வாய் மூடியிருக்கும் போது முதலையின் சில பற்கள் வெளியே தெரியும், ஆனால் அல்லிகேட்டரின் பற்கள் தெரியாது. 5. குட்டிகள் மற்றும் இனப்பெருக்கம், பேபிஸ் அண்ட் ரீப்ரொடக்ஷன். முதலைகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பவை. ஒரு பெண் முதலை ஒரே நேரத்தில் 10 முதல் 60 முட்டைகள் வரை இடும். முட்டைகளை மண்ணில் புதைத்து தாய் முதலை பாதுகாக்கும். ஆணா பெண்ணா? முட்டைகள் இருக்கும் இடத்தின் வெப்பநிலையே குட்டி ஆணா அல்லது பெண்ணா என்பதை தீர்மானிக்கிறது. அதிக வெப்பம் இருந்தால் ஆண் குட்டிகளும், குறைவான வெப்பம் இருந்தால் பெண் குட்டிகளும் பிறக்கும். குட்டிகள் பொரிந்ததும் தாய் முதலை அவற்றை மிக பத்திரமாக தன் வாயில் கவ்விக்கொண்டு சென்று நீரில் விடும். பார்க்கத்தான் கொடூரமாக தெரியும், ஆனால் முதலைகள் மிகச் சிறந்த பாசமான அம்மாக்கள். குட்டி முதலைகள் பிறக்கும் போதே பற்களோடு பிறக்கும். 99% குட்டி முதலைகள் பெரிய ஆளாவதற்கு முன்பே மீன்கள் மற்றும் பறவைகளுக்கு இரையாகிவிடுகின்றன. 6 சுவாரஸ்யமான தகவல்கள், ஃபன் ஃபேக்ட்ஸ். முதலை கண்ணீர், கிராக்கடைல் டியர்ஸ். முதலைகள் உணவை விழுங்கும்போது அவற்றின் கண்களிலிருந்து நீர் வடியும். இது சோகத்தால் அல்ல, காற்றழுத்தம் காரணமாக வருகிறது. இதனால்தான் போலியாக அழுபவரை முதலை கண்ணீர் வடிக்காதே என்கிறோம். முதலைகள் டைனோசர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்தே சுமார் 240 மில்லியன் ஆண்டுகளாக பூமியில் வாழ்ந்து வருகின்றன. அதனால் இவற்றை லிவிங் ஃபாசில்ஸ் என்று அழைக்கிறோம். முதலைகளின் சராசரி ஆயுட்காலம் மனிதர்களைப் போலவே 70 முதல் 100 ஆண்டுகள் வரை இருக்கும். முதலைகளின் கேட்கும் திறன் மிக அதிகம். முட்டைக்குள் இருக்கும் குட்டியின் சத்தத்தை கூட தாய் முதலையால் கேட்க முடியும். முதலைகள் மிக குறைந்த தூரம் மட்டுமே நிலத்தில் வேகமாக ஓடக்கூடியவை. அண்டார்டிகா மற்றும் ஐரோப்பா கண்டங்களை தவிர உலகின் அனைத்து பகுதிகளிலும் முதலைகள் காணப்படுகின்றன.